வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்திற்கு அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதினைந்து கோடி ரூபாய் ஒதுக்க ஒன்றிய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் நான்காவது ஆண்டாக நடைபெறவுள்ள மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தொடங்கி வைக்க உள்ளார். தமிழகத்தில் கன்னியாகுமரி, அரூர், பெருந்துறை உட்பட புதிதாக பதிமூன்று நகராட்சிகளை உருவாக்க தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. உலகின் இளம் செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷ் அவர்கள் தொழிலதிபர் கௌதம் அதானி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றுள்ளார். உலக பிளிட்ஸ் செஸ் போட்டியின் சென்னை வீராங்கனை வைசாலி அவர்கள் வெண்கலப் பதக்கம் வென்றார். அரையாண்டு விடுமுறை நேற்றுடன் முடிந்த நிலையில் இன்று திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் அதிக அளவிலான கணக்குகள் துவங்கப்பட்ட மாநிலங்களில் தமிழகம் தற்பொழுது இரண்டாம் இடத்தை பிடித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதவிக்காலம் முடிய உள்ள இருபத்தெட்டு மாநிலங்களில் உள்ள ஊராட்சிகளுக்கு சிறப்பு அதிகாரிகளை நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அளவிலான எண்ணும் எழுத்தும் பயிற்சி ஜனவரி ஆறாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில் முனைவோருக்கு வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை பொருட்களை சந்தைப்படுத்துதல் தொடர்பான பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த ஆண்டில் மட்டும் இருநூத்தி அறுபத்தி ஆறு பேர் உடல் உறுப்புகளை தானம் செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பதில் மனு தாக்கல் செய்துள்ளார். புத்தாண்டையொட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பைக் ரேஸில் ஈடுபட்டவர்களில் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு இரு சக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்துள்ளதாக காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஊட்டி சிறப்பு மலை ரயில் வருகின்ற ஜனவரி பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை இயக்கப்பட உள்ளது. ஆன்லைன் மோசடிகளை தடுக்க செயலற்ற வங்கிக் கணக்குகள் உள்ளிட்ட மூன்று வகையான கணக்குகளை நீக்க ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை பதினான்கு ரூபாய் ஐம்பது பைசா குறைக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி என்ஐடி தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் நூற்றி ஐம்பது கோடி ரூபாயில் ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்பு பூங்கா அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோக பணிக்காக வருகின்ற ஜனவரி மூன்று மற்றும் பத்தாம் தேதி ரேஷன் கடைகள் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு மாற்றாக வருகின்ற ஜனவரி பதினைந்து மற்றும் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
சென்னை மாநகராட்சி சார்பில் பெண்களுக்கான கணினி பயிற்சி மற்றும் தையல் பயிற்சி பள்ளி திட்டம் அனைத்து மண்டலங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று ரிப்பன் மாளிகையில் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் மேயர் பிரியா அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் அனைத்து மின்சார ரயில்களின் அட்டவணை ஜனவரி இரண்டாம் தேதி முதல் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பத்தாயிரத்தி எழுநூற்றி ஒரு பேர் அரசு பணிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக டிஎன்பிஎஸ்சி ஆண்டறிக்கை வெளியிட்டுள்ளது. நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக முழுமையாக நிரம்பியது மேட்டூர் அணை. கள்ளக்குறிச்சி அருகே காரனூர் பஸ் நிறுத்தம் பகுதியில் சென்டர் மீடியன் அமைத்து சாலை சந்திப்பை அகலப்படுத்தும் வகையில் ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் மதிப்பில் பணிகள் நடந்து வருகிறது. வயநாடு நிலச்சரிவை அதிதீவிர பேரிடராக அங்கீகரித்து கேரள அரசிற்கு கடிதம் அனுப்பியுள்ளது ஒன்றிய அரசு. சென்னை கோயம்பேடு சந்தையில் புத்தாண்டை ஒட்டி பூக்களின் விலை அதிகரித்துள்ளது. மேலும் மல்லிகை ஒரு கிலோ மூன்றாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வருகின்ற ஜனவரி மூன்றாம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட முப்பத்தி மூன்று சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சித்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மனுநீதி நாள் முகாமில் பொதுமக்கள் அளித்த முன்னூற்றி இருபத்தி ரெண்டு மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காண அதிகாரிகளுக்கு அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலையை காண்பதற்காக மூன்று சுற்றுலா படகுகள் வாங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெள்ளி விழா மலரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் ஸ்மார்ட் மின் மீட்டர்கள் பொருத்தி அதனை பராமரிப்பதற்கான அதானி நிறுவனம் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் வெளிநாட்டு கடன் மட்டும் அறுபது லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீராங்கனை கோனேரு ஹம்பி அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை சந்தித்தார். மேலும் இச்சந்திப்பின் போது அளித்த மனுவில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றும் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எட்டாம் வகுப்பு மாணவர்கள் தேசிய வருவாய் வழி திறன் படிப்புதவி திட்டத் தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கருப்பா நதி நீர்த்தேக்கத்திலிருந்து இன்று முதல் வருகின்ற மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. முதல்வர் படைப்பகம் சென்னையின் அனைத்து பகுதிகளிலும் விரிவுபடுத்தப்படும் என்று மேயர் பிரியா அவர்கள் அறிவித்துள்ளார்.
முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் புதுதில்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை சந்தித்து மகா கும்பமேளாவிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நேரில் சந்தித்த போது நினைவு பரிசாக புத்தகங்களை பரிமாறிக்கொண்டனர். திருவண்ணாமலையில் அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தொழிற்சாலை அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் மூலம் ஆயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வருகின்ற ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு ரேஷன் கடைகள் மூலமாக விநியோகிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு பேருந்துகளில் ஜிபிஎஸ் கருவி பொருத்தும் பணி தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தப்பட உள்ளதாக அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். கடந்த மூன்றரை ஆண்டுகளில் பதினெட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பில் இயந்திரங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாக ஜவுளி தொழில்துறையினர் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களின் பெயர் பட்டியலில் உள்ள திருத்தங்களை மேற்கொண்டு அந்த பட்டியலை ஜனவரி இரண்டாம் தேதிக்குள் அனுப்ப வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நாட்காட்டியை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வெளியிட்டுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வியில் சேர்ந்துள்ள எழுபத்தி ஐயாயிரத்தி இருபத்தி எட்டு மாணவியருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். இரண்டாம் நிலை அரசு உதவி வழக்கு நடத்துனர் தேர்வு சமீபத்தில் ரத்து செய்யப்பட்ட நிலையில் மறுதேர்வு தேதியை டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதன்படி வருகின்ற பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெற உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.